Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இந்த பிரண்டை நான் வந்து கடையில் வாங்கிட்டு வரல, நாங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்ததுங்க. நம்ம வாங்கினோம்னா இது ரெண்டு கட்டு அந்த அளவுக்கு வரும். இந்த பிரண்டை வந்து ரொம்ப எலசாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் இருந்து பறிக்கும்போது ரொம்ப நல்லா எலசாக இருக்கும். வாங்கினாலுமே ரொம்ப முத்துன பிரண்டெல்லாம் வாங்கினோம்னா அது துவையல் செஞ்சாலும் அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், நார் நாராக இருக்க மாதிரி இருக்கும். எலசாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிரண்டை நம்ம க்ளீன் பண்ணும்போது கையெல்லாம் கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கிட்டு அந்த நார் எடுத்தோம்னா அந்த கை வந்து அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். ரொம்ப எலசாக இருந்ததுன்னா நம்ம அப்படியே கூட போடலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா லேசாக நார் வரும், அதை மட்டும் அப்படி எடுத்துகிட்டு போட்டால் போதுங்க. முத்துன பிரண்டைனா ஃபுல்லாக அந்த தோல் எடுத்தால் தான் நல்லா இருக்கும். அதை க்ளீன் பண்ணி போடும்போது அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அந்த தண்ணியில் போட்டோம்னா கொஞ்சம் அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கலாம். அந்த கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம் பிரண்டையை. கொஞ்சம் நல்லா பிரண்டை நல்லா வதங்கட்டும். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து ஒரு பத்து பன்னெண்டு அளவுக்கு நான் வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு நல்லா காரம் வேணும்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு மிளகாய் கூட சேர்த்து வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் லைட்டாக தனி மிளகாத்தூள் இருந்தாலும் நீங்கள் காரம் பத்தலைன்ற மாதிரி தெரிஞ்சதுன்னா வதங்கும் போது போட்டுக்கலாம். புளி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. புளி கொஞ்சம் கூட தூக்கலாக வச்சா தான், ஏன்னா புளி அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கலாம். அப்போ தான் இந்த அரிப்பு தன்மையாக இருக்குது இல்லைங்களா, புளி கொஞ்சம் கூட வச்சா தான் இந்த பிரண்டையோட துவையல் நல்லாயிருக்கும். புளியை வந்து எப்போவுமே நான் சாம்பாருக்கு யூஸ் பண்ணலாம், எதுக்குமே நல்லா தண்ணியில் ஒரு டைம் அலசிட்டு தான் போடுவேன். இதில் வந்து நான் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் தேங்காய், பூண்டு அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இந்த மாதிரி செய்யும்போது இதெல்லாம் எதுவும் சேர்க்காத செய்யும்போது இந்த துவையல் வந்து நம்ம ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெயில் வதக்குனா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் ஊற்றல, சாதா எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், ரீஃபண்ட் ஆயில். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியை வந்து அந்த சூட்லேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். புளியெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நல்லா ஆறும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நான் அதே கடாயிலே மறுபடியும் கழுவி எடுத்துகிட்டு நல்லா வதக்க போகிறேங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய்லாம் கடுகு சீரகம்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டை துவையலை அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. எண்ணெய் வந்து ஒரு நல்லா ஒரு ஒரு குழி இல்லை ஒன்றரை குழி கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஆனால் இந்த துவையல் வந்து நல்லெண்ணெயில் வதக்கி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நல்லா வதங்கட்டும்.
நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குங்க. இந்த பிரண்டை துவையல் நமக்கு அரைச்சி வச்சா டக்குன்னு ஒரு சாப்பாடு கட்டுறதுக்கு பசங்களுக்கு அதுக்கும் யூஸ் ஆகும். நமக்குமே வந்து ரொம்ப நல்லது. மூட்டு வலி, இந்த கை கால் வலி இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பிரண்டை துவையல் ரொம்ப நல்லது. அது நல்லெண்ணெயில் வதக்கி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நல்லா அது திரண்டு வந்திருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை ஒரு நல்லா ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் அந்த மாதிரி போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் பத்து நாள் கூட இந்த பிரண்டை துவையல் வச்சு சாப்பிட்லாங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நீங்க யாரும் பயப்படாதீங்க.